முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு பெருமையா சொன்னா பத்தாது, செயல்ல இருக்கணும் அப்படின்ற நம்ம நோக்கம் அவங்க நோக்கம் என்ன ஒண்ணுதான், திராவிடத்தை இந்த மண்ணிலிருந்து வேறு இருக்கணும்.
விஜய் அவர்களை தான் பதினெட்டு விழுக்காடு மக்கள் அடுத்த முதல்வரா விரும்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. முதல்வர் வரிசையில் விஜய் முந்துறாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அதுல seeman அவரோட பேரு இடம் பெறவே இல்லை. எப்படி பாருங்க?
இது வந்து ஒரு கணிப்பு, யாரோ ஒருத்தருக்கு போடுற கணிப்பு, அது யாருக்கு வந்து சாதகமா இருக்கா அவங்களுக்கு போடுவாங்க. அதாவது உண்மையின் நிலைப்பாட்டை விளக்குன்னா பொதுமக்கள்கிட்ட போகணும். நான் தான் சொல்றேன், கார்பரேட் மாதிரி அரசியல் ஆயிடுச்சு தெரியுங்களா, ஒரு கம்பெனி மாதிரி ஆயிடுச்சு அரசியல். மக்களுக்கான தலைவரை இனங்கண்டு கொள்ள இனங்கண்டு கொள்ளவே மாட்டாங்க கடைசி வரலையும். கேப்டன் அப்படிதான் வந்து கடைசி ரெண்டாயிரம் அதாவது இருபத்தி ஆறு எம்எல்ஏ உட்காந்து இருபது சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் ஆனோடனே எல்லாரும் உலகமே பேசலையா? இப்போ எவ்வளவு பெரிய அதிகாரி வந்தாலும் D C, A C, D S P, D I G, I G, D G P யாரு வந்தாலும் அப்படின்ட்டு போறான் தம்பி. சவுக்கு சங்கர் எங்களை பத்தி கூட எங்க அண்ணனை பத்தி கூட ஒரு நாள் இந்த நாடு சிக்கிச்சுன்னா அப்படின்னு நக்கல் பண்ணாரா தம்பி? அவர் ஒரு பத்திரிகையாளர். அவர் வீட்டுல மலம் கலந்த தண்ணி. இது எங்கெங்க சட்டம் ஒழுங்கு எங்கெங்க இருக்கு? சட்டம் ஒழுங்கு ஸ்டாலின் ஆஸ்பத்திரியில அதுல கோமா ஸ்டேஜில் படுத்து கிடக்கு.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து கொள்கை பரப்பு செயலாளர் இடிமுரசு அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நலமா இருக்கேன்.
நேற்றைய தினத்துல விஜய் அவர்களுடைய தவெகவோட முதலாம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அதுல வந்து அவர் நிறைய விஷயங்களை பேசியிருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒரு வித்தியாசமான தேர்தலா இருக்கும், ரெண்டே கட்சிக்கு தான் போட்டி, தவெகவுக்கும் திமுகவுக்கும் போட்டின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அவருடைய கருத்துக்களை எப்படி பாக்குறீங்க?
நிறைய விஷயம் பேசினாருன்னா என்ன இப்போ நிறைய விஷயம் எனக்கு தெரியல. என்ன தம்பி என்ன சொன்னாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் வந்து போட்டி, வேறு யாருக்கும் போட்டி இருக்காது அப்படின்னு சொன்னார். இன்னொன்று என்ன சொன்னார்னா, என்னை வந்து வேற மாதிரி பண்ணால் நான் வந்து புயல் ஆவேன், சுனாமி ஆவேன் அப்படின்னாரு. அவருடைய இதில் அவர் பேசுகிறார், அதில் வந்து நம்ம வந்து உள்ளே போகக்கூடாது. ஆனாலும் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, அரசியல் இப்போ தான் பொது முதல் பொதுக்குழு அவங்க கூட்டியிருக்கிறாங்க. கூட்டி பேசுகிற போது பொதுக்குழுவில் பேசுகிற போது போட்டி யார் யாருங்கிறத பற்றி பேசுறதை விட நாங்கள் என்னென்ன உங்களுக்கு நினை தெரியும் நினைக்கிறேன். ஒரு பொதுக்குழு கூட்டினா அந்த பொது தீர்மானம் நிறைவேற்றுவாங்க, தீர்மானம் நிறைவேற்றி படிப்பாங்க. என்னன்னா, நாங்கள் இந்த பொதுக்குழுவில் என்னென்ன தீர்மானங்களை நிறைவேற்றிருக்கிறோம், இந்த தீர்மானத்தின்படி இந்த தீர்மானம் வெற்றி பெறுவதற்கு நாங்கள்லாம் வந்து உழைப்போம், நாட்டினுடைய நிலைப்பாட்டின் கருதி இங்கே இருக்கிற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு போராடுவோம் அப்படிலாம் பேசியிருக்கணும்.
இல்ல, அவங்க அப்படி பேசலன்னு சொல்றீங்களா? பதினேழு தீர்மானங்களை சொல்லியிருக்காங்க. அது இல்லாம தவெக தலைமையிலான தனிப்பெரும்பான்மை ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா இந்த தீர்மானங்களை நிறைவேற்றப்படணும்னு சொல்லியிருக்காரு.
ஆட்சி தம்பி, ஆட்சி வந்ததற்கு பிறகு நிறைவேற்ற, அதிகாரம் வந்த பிறகு நிறைவேற்றணும், போராடணும்ல.
ம்.
போராட்டமே இல்லாமல் எப்படி அதிகாரம் உங்களுக்கு வந்து வரும்? என்ன தம்பி கோழி முட்டையை சுருக்கு போடுற மாதிரி பேசக்கூடாது எங்கள்கிட்ட. நான் பதிமூணு ஆண்டு காலம் நாம் தமிழ் கட்சியில் நாங்கள் பயணிக்கிறோம். பதிமூணு ஆண்டு காலம் மக்களுக்கான போராட்டத்தை நாங்கள் மறுபடியும் மறுபடியும் தம்பிக்கு சொல்கிறது தான், போராட்ட களத்தில் முதல் மக்களுக்காக போராடணும். போராடி மக்களுடைய உரிமைகளை பெற்று தருவதற்கு நீங்கள் என்ன பரவாயில்ல, உங்களை ஒன்றுமே என்ன பண்ணலையே. இப்போ தான் வந்து கட்சி ஆரம்பிச்சுக்கிறீங்க, மொதல் பொதுக்குழு பண்ணிக்கிறீங்க. எங்களை மாதிரி வந்து எங்கள் அண்ணன் சீமான மாதிரி வந்து ராமேஸ்வரத்தில் பேசி என்ன தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணி உள்ளே வச்சாங்களா? இல்லை வந்து என்ன உங்களை பண்ணுனாங்க? நீங்கள் ஒன்றா சுனாமி ஆயிடுவேன், அப்புறம் வந்து இந்த சூறாவளி ஆகிடுவேன் அப்படின்னா, சுனாமியும் சூறாவளியும் என்ன பண்ணும்? மக்களை வந்து அழிக்கு அழிப்பதற்கு பயன்படும்.
இல்ல, ஆதவ் அர்ஜுன் கூடுதலா இன்னொன்னு சொல்லியிருந்தாரு. நான் வந்து அந்த நியூக்ளியர் பாம் ஆயிடுவாரு விஜய் அப்படின்லாம் கூட சொல்லியிருந்தாரு.
என்ன சொன்னார் தம்பி? எல்லாரும் சொல்லுவாங்க புது கல்யாணம் அப்படியே தம்பி இருக்கும். என்ன தம்பி நீங்கள் புது கல்யாணம் இல்லை, புதுசாக கல்யாணம் பண்ணால் வந்து அடிக்கடி வந்து விருந்து உபசாரம் இருக்கும்.
ம்.
அப்புறம் வந்து இந்த மாமா வீட்டுக்கு கூடுவாங்க, அந்த மாமா வீட்டுக்கு கூடுவாங்க, இந்த மச்சான் வீட்டுக்கு கூடுவாங்க, அந்த மச்சான் வீட்டுக்கு கூடுவாங்க. என் மருமக புள்ள மாதிரி வந்து ஒஸ்தி யாருமே கிடையாது. என் மருமக புள்ள நடக்கும்போது இவ்வளோ ஸ்டைல் நடக்கிறாங்க, பேசும்போது இவ்வளோ ஸ்டைலாக பேசுகிறாங்க, உணவு சாப்பிடும் போது அவ்வளோ ஸ்டைலாக அள்ளி சாப்பிட்றாங்கன்னு தான் பேசுவாங்க தம்பி. புது கல்யாணம் அப்படித்தான் இருக்கும். போக போக தானே ம நல்ல மருமக பிள்ளையா, குடிக்காத மருமக பிள்ளையா, இல்லை வந்து காலையில் எழுந்தோடனே வேலைக்கு போய் உழைச்சிட்டு வந்து சாயந்தரம் கொண்டு வந்து உழைச்ச சம்பளத்தை மனைவிட்ட கொடுத்து, அம்மா பார்த்துக்கம்மா, பிள்ளைங்களுக்கு சோறை போடுமா அப்படி சொல்கிற மன சம்பாதிச்சு அங்கேயே வச்சுட்டு அப்படியே நேராக டாஸ்மாக்கு போய் கோட்டரை ஊற்றிட்டு வந்து சண்டை போடுற மறுபடியும் போக போக தான் தம்பி தெரியும். அதுக்குள்ளே வந்து அப்படி இப்படி வானலைவை புகழ்ந்தா போடுவோம் புகழ்வான். நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து ஒரு கட்சி தலைவர்னாக்க அது வந்து புகழ்ந்து பேசினா தானே வந்து எனக்கு இடம் கிடைக்கும்.
சரி.
அது வந்து இயல்பு. அதெல்லாம் அந்த தம்பி ஆதரவு பேசுகிறது. இன்னும் ஒரு தம்பி கூட ஒரு பேசுகிறான், கருப்பாக ஒரு தம்பி நல்லது, பட்டிமன்ற பேச்சாளர் ஒரு தம்பி ஒரு பேசுகிறான். இல்லை ஆ ஆமாம், எல்லாம் பேசுகிறதுலாம் வந்து இதெல்லாம் சகஜம் தம்பி.
லயோலா மணி, லயோலா மணி.
நான் சொல்கிறது என்னன்னா, பதினஞ்சு ஆண்டு காலம் நாங்கள் களத்தில் நிற்கிறோம். பதினஞ்சு ஆண்டு காலம் வந்து களத்தில் வந்து போராட்ட களத்திலே நின்று பல வழக்குகளை வாங்கி எங்கு பார்த்தாலும் வந்து இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த பதினஞ்சு ஆண்டு காலம் என்ன நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா காவல் நிலையத்திலையும் கையெழுத்து போடுற வேலை தான் இங்கே நடக்குது. எங்கள் அண்ணன் போய் போகிறாரு.
ம்.
இன்றைக்கி வந்து ராமேஸ்வரம் போகிறாருன்னா நாளைக்கு வந்து திண்டுக்கல், தே அப்புறம் மதுரை, தேனி, அது இது நீலகிரி, அப்படி போய் எல்லா காவல் நிலையத்திலையும் கையெழுத்து போட்டுட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் தான் முதலமைச்சர், ரெண்டாயிரத்தி அதாவது நான் சொல்கிறேன், பயிற்சி இல்லாமல் நீங்கள் என்னத்தை வந்து பண்ண போகிறீங்கன்னு கேட்குறேன். பயிற்சி வேணும்ல. அதாவது உன சொல்லுவான், படிப்பறிவை விட பட்டறிவு தான் வந்து ஒரு மனுஷனை மேன்மைப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவான்.
ம்.
நீங்கள் ஒரு ஐந்தாண்டு காலம் இந்த மக்களுக்காக போராட்ட களத்தில் நின்று போராடி ஏதாவது வென்று கொடுத்துருந்தீங்கன்னா உங்களை வந்து பேசலாம். நீங்கள் அதாவது பதினஞ்சு தீர்மானம் நிறைவேற்றணும், இருபது தீர்மானம் நிறைவேற்றணும். நாங்கள் நிறைவேற்றிருக்கோம் தீர்மானத்தை, நெய்தல் படை அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். எங்களுடைய பொதுக்குழுலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து அந்த தீர்மானத்தை படிப்பாங்க, தீர்மானத்தை நிறைவேற்றி கையெழுத்து போடுவாங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
புரியுது புரியுது.
புரியும். அதாவது நான் சொல்கிறேன்னா ஒன்றே ஒன்று தான், நீங்கள் வாங்க தம்பி வரட்டும். நானும் சொல்கிறேன், திராவிடத்தை எதிர்ப்பதில் நேற்று தம்பி பேசுகிற நல்லா பேசுகிற தம்பி, நான் பார்த்தேன் அதை.
ம்.
என்னென்னா மரியாதை, அதாவது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு பெருமையாக சொன்னால் பத்தாது,
செயல்லையும் இருக்கணும்.
செயலில் இருக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கம் தான். நம்ம நோக்கம் அவங்க நோக்கம் என்ன ஒன்று தான், திராவிடத்தை இந்த மண்ணிலிருந்து வேறு இருக்கணும். எல்லாருடைய இது அதுதான். ஆனால் வந்து வே அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி போகிறாங்க. முதல்ல வந்து திராவிடத்தை, திராவிடம் என்கிற மிக பிரதான கட்சிகளை இந்த மண்ணிலிருந்து அகற்றப்பட வேண்டும்னு சொன்னது என் அண்ணன் seeman.
ம்.
அதுக்கப்புறம்தான் வந்து எல்லாரும் திராவிடத்தை இன்னைக்கு வந்து இது பண்ணணும், திராவிடத்தை வந்து ஒழிச்சு கட்டணும் அப்படி பேசுகிறாங்க. ஆனால் தம்பி ஒரு நம்ம விஜய் தம்பி ஒரு ஆள், நாங்கள் வந்து அதை வந்து திராவிடத்தை ஒழி போவாங்க, அதாவது ஒழிப்பதற்கு நீங்கள் வந்து மூர்க்கமாக இறங்குங்க.
புரியுது.
அதே மாதிரி மோடி அரசை வந்து பேசியிருக்காரு.
இந்த இந்தியா டுடே எடுத்த அந்த சி ஓட்டர்ஸ்ன்ற ஒரு கணக்கெடுப்புல வந்து முதல்வருக்கு அடுத்தபடியா, அதாவது முதல்வர் ஸ்டாலினுக்கு அடுத்தபடியா விஜய் அவர்களை தான் பதினெட்டு விழுக்காடு மக்கள் அடுத்த முதல்வரா விரும்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. முதல்வர் வரிசையில் விஜய் முந்துறாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அந்த seeman அவரோட பேரு இடம் பெறவே இல்லை. எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ஒரு கணிப்பு, யாரோ ஒருத்தருக்கு போடுற கணிப்பு.
ம்.
அது யாருக்கு வந்து சாதகமாக இருக்கோ அவங்களுக்கு போடுவாங்க. அதாவது உண்மையின் நிலைப்பாட்டை விளக்கணும்னா பொதுமக்கள்கிட்ட போகணும். எதையுமே இல்லாமல் எந்த ஒரு சோழ விளம்பரம், எந்த ஒரு ஒளிபெருக்கி வச்சு சொல்லாமல் seeman பேசுறப்போ அது வரலும் யார் இந்த பொதுக்கூட்டத்துக்கு வர்றாங்க, யார் வந்து பேச போறாங்க என்ன தெரியாது. கொடி கட்டியிருக்கோம், மேடை போட்டு இருக்கோம், இதான் நடந்திருக்கும். எந்த விளம்பரமும் இருக்காது. அதாவது ஒரு தலைவர் இப்போ திமுகவில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து சூர விளம்பரம் பண்ணுவாங்க. இத்தனாம் தேதி வருகிறார், அலைகடல வாரீர் அப்படின்னு போடுவாங்க. ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே போடுவாங்க. எங்கே பார்த்தாலும் சூற விளம்பரம், சூரொட்டி பதினெட்டு பிட்டு இருபது பிட்டு ஒட்டி அடிப்பாங்க. எந்த ஒரு விளம்பரமும் இல்லாமல் இப்போ கூட நாங்கள் தங்கச்சி மடத்தில் நடத்தணும், அதாவது மீனவர் ராமேஸ்வரத்தில் நடத்தணும்.
ராமேஸ்வரத்தில்
நீங்கள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அண்ணன் ஏறுற போது தான் அண்ணன் பேசுகிறான்னு தெரியும். எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரியல மக்கள். அது கருத்து கணிப்பு தம்பி. ஒரு நிர்வாகம் ஒரு நிறுவனம் போகிறது கருத்து கணிப்பு இல்லை. அவன் சும்மா காசு வாங்கிட்டு போடுவான், தெரியுதுங்களா? ஆனால் பொதுக்கூட்டத்தில் அண்ணன் எழுந்திருச்சு பேச ஆரம்பிச்ச பொதுமக்கள் நீங்க பா நீங்க பாருங்க, இது வந்து கருத்து கணிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் வந்து ஒரு முக்கிய முதன்மை தலைவராக இருப்பாங்கிறது இதுதான். இதை தான் நீங்க கருத்து கணிப்பாக்கணும். சும்மா ஒரு அரங்கு போகிற இடத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் போகிற இடத்துல ஒரு ஆயிரம் பேர்கிட்ட வந்து கணிப்பு கேட்டு போகிறது இல்லை. ஒரு கூட்டம் கூடுகிற போது அதுவும் ஒரு ரூபாய் இல்லாமல், நான் சொல்ல நல்லா விளங்கிக்கணும். நீங்கள் வந்து இல்லைங்க வந்து திமுகவை கூடலீங்களா, அண்ணா திமுக அது கிடையாது. யாரு பேசுன்னு தெரியாது. இந்த பொதுக்கூட்டத்தில் யார் முதன்மை பேச்சாளர் அப்படி தெரியாது. ஆனா பொதுக்கூட்டம் போடப்பட்டிருக்கும். எல்லாரும் பேசி முடிச்சுட்டு ஒன்பது மணிக்கு மேல அண்ணன் அப்புறம் வந்து இந்த ப இந்த பட்டாசு வெடிக்கிறது, இந்த சால்வை போடுறது, ஒரு நூற்றம்பது கார்ல வந்து பவனி வர்றது எதுவுமே கிடையாது. சிம்பிள். சாதாரணமாக வந்து ஒன்பது மணிக்கு மேலே அந்த ஒளி வாங்கி ஒளி பெருக்கிய பே பிடிச்சிட்டாருன்னா மக்கள் எங்கேருந்து வர்றாங்கன்னே தெரியாது. எல்லா மக்களும் வந்து அவருடைய பேச்சை கேட்டு ஆறாவரம் பண்ணி அடுத்த முதல்வர் அந்த seeman அண்ணன் தான் சொல்ற அளவுக்கு இருக்காங்க. அது அந்த கருத்து கணிப்பை பற்றி கேட்பீங்களா? எவனோ ஒருத்தன் வந்து போடுற கருத்து கணிப்பு ஒரு ரெண்டாயிரம் பேரில் ஒரு ஆயிரம் பேர் போகிறவங்கள வந்து மைக்கு பிடிச்சி எடுத்து போடுறது கருத்து கணிப்பு கிடையாது. பொதுக்கூட்ட மேடையில் ஒரு ரூபா கொடுக்காம மகிழுந்து வச்சு கொண்டு வந்து ஆளை இறக்காம வந்தவங்களுக்கு வந்து தலைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்காம, இரநூறுவா கொடுக்காம, குவார்டர் கொடுக்காம, கோழி பிரியாணி கொடுக்காம, வாட்டர் பாட்டில் வந்து கொடுக்காம, எதையுமே கொடுக்காம கருத்தியலை மட்டும் கேட்பதற்கு ஒரு கூட்டம் ஒரு தலைவனை பார்த்து கூடுதுன்னா அதுதான் கருத்து கணிப்பு. அதுதான் நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாரை மக்கள் தேர்ந்தெடுக்க போகிறார்கள் என்கிற கருத்து கணிப்பு ஒழிய இதெல்லாம் கருத்து கணிப்பு தூக்கி ஓரத்துல போடுங்க தம்பி.
புரியுது. அதுல seeman அவர்களை தவிர்த்துக்கிட்டு காரணம் என்ன? தொடர்ந்து ஊடகங்கள் வந்து seeman இந்த மாதிரி ம்
ஆ கேப்டன் அதே மாதிரி தவிர்த்தான். கேப்டனை அப்படிதான் தவிர்த்தான். உங்களுக்கு தெரியும், நல்ல தலைவர்களை இப்போ இந்த இவன் நான் தான் சொல்றேன், கார்பரேட் மாதிரி அரசியல் ஆயிடுச்சு தெரியுங்களா, ஒரு கம்பெனி மாதிரி ஆயிடுச்சு அரசியல். மக்களுக்கான தலைவரை இனங்கண்டு கொள்ள இனங்கண்டு கொள்ளவே மாட்டாங்க கடைசி வரலையும். கேப்டன் அப்படிதான் வந்து கடைசி ரெண்டாயிரம் அதாவது இருபத்தி ஆறு எம்எல்ஏ உட்காந்து இருபது சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் ஆனோடனே எல்லாரும் உலகமே பேசலையா தம்பி? நல்ல தலைவர்களை ஏற்றுக்கொள்வதற்கு காலதாமதம் ஆகும். அது யாராக இருந்தாலும் சரி, நம்ம ஜீவா ஐயா பெரிய பெரிய தலைவர்கள்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டான். போராளிகளை ஏற்றுக்கொண்டதா பாருங்க. இப்ப இல்லைன்னா வந்து ஐயா கலைஞர் வந்திருக்க முடியுமா சொல்லுங்க தம்பி?
ம்
ஐயா கலைஞரோ இல்லை வந்து நம்முடைய ஐயா ஸ்டாலினோ வந்திருக்க முடியுமா? பெரிய பெரிய தலைவர் இருந்தாங்க. சிவந்தி அதாவது சீப்பா ஆதித்தன் ஐயா இருந்தாங்க, மறைமலை அடிகள் ஐயா இருந்தாங்க, மபொசி இருந்தாங்க, அண்ணல் தங்கோ இருந்தாங்க, கியாபி விஸ்வநாதன் இருந்தாங்க. மிகப்பெரிய போராளிகள், இந்த மண்ணையும் மக்களையும் உயிருக்கு உயிராக நேசித்தவர்கள், இந்த மண்ணுடைய உரிமைக்காக போராடியவர்கள். மார்ஷல் நேசமணி ஐயா இருந்தாங்க. இவங்கெல்லாம் இருந்தாங்களே, வர முடிஞ்சுதா? நல்லவர்களை இந்த நாடு பொறுமையாகத்தான் ஏற்றுக்கொள்ளும். ஆனா ஆட்சி அதிகாரத்தில் உட்காரல, ஆனால் இந்த உலகம் இருக்கும் வரை இந்த மக்கள் பேசுறாங்களா இல்லையா?
புரியுது.
ரெட்டமலை சீனிவாசன் ஐயா பேசுறாங்க, அயோத்திதாச பண்டிதரை பேசுறாங்க, வைகுந்தரை பேசுறாங்க, எல்லாரும் பேசுறாங்கல்ல. நல்ல தலைவர் என்பது ஆட்சியிலேயோ அதிகாரத்திலேயோ உட்கார்றது பெருசு இல்லை, மக்களுக்காக உழைக்கிறவராக இருக்கணும். அது உழைக்கிற தலைவராக seeman இருக்கிறார். வருங்காலத்தில் பெரிய அளவில் பேசப்படுவார்.
புரியுது. தமிழ்நாடு அரசின் விருப்பு விழிப்புணர்வு நடவடிக்கையின் காரணமாக வன்கொடுமை தடுப்பு சட்டம் வழக்கு ஆறு சதவீதம் குறைந்துள்ளது. அதாவது எஸ்சி எஸ்டி நலத்துறை விழிப்புணர்வு கூட்டத்தால் இந்த ஆறு சதவீதம் வன்கொடுமை தடுப்பு சட்டம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு முதல்வர் பெருமிதமா பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் வந்து இப்போ என் வாயை கிளறி நான் ஏதாவது சொல்லி உலகத்தில் பார்க்குறீங்க, எங்கு பார்த்தாலும் பெண் பொண்ணு பெண் பிள்ளைங்க நடவாடவே இல்லை. சாதை தம்பி, பொள்ளாச்சி வன்கொடுமை அப்படின்னு இவங்க கேட்டாங்கன்னா யாரு கேட்டா?
திமுக கேட்டார்.
இப்போ அதிமுக எடப்பாடி கேட்குறாரு, அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண்ணை பாலிய தொந்தரவுக்கு உங்க ஆள ஆளாகியிருக்கிறான். யாரு?
ஞானசேகரன் அப்படின்னு கேட்டா உடனே வந்து திமுக என்ன சொல்லும், பொள்ளாச்சியில உங்க ஆளுடைய புள்ள வந்து இது பண்ணலையா தம்பி, இதுதான் தம்பி நடந்துகிட்டு இருக்கோம். மாத்தி மாத்தி குற்றம் சுமத்திக்கிறது. குற்றத்தை தடுப்பதற்கான என்ன வேலை ரெண்டு பேருமே பார்க்கறது இல்ல.
ம்.
இப்போ உங்களுக்கு தெரியாதா, எங்கு பார்த்தாலும் வன்புணர்வு, திருமண பக்கம்லாம் இதுல வந்து குறைஞ்சிருக்குன்னு வெறும் வாயால சொன்னா முடியுமா தம்பி?
ம்.
நான் கண்ணால பாக்குறேனே, எங்கு பார்த்தாலும் கஞ்சா அபின் டாஸ்மாக்கை போட்டுட்டு ஒரு புள்ளைங்க ரோட்ல நடமாட புள்ள தம்பி, பெத்தவன்லாம் வயிற்றுல வாயில அடிச்சுக்கிறான்.
ம். ம்.
வேலைக்கு போற புள்ள அதாவது உருப்படியா வீடு வந்து சேரணும்னு கடவுளை வேண்டிக்கிறான். இதுல வந்து இம்மம் குறைஞ்சிட்டு அரைப்படி குறைஞ்சிட்டு காப்படி குறைஞ்சிட்டுலாம் குறைஞ்சிட்டுனா குறைஞ்சிட்டு, நான் சொல்றது புரியுதா?
ம். புரியுது.
சுத்தமா இல்லை, அவ்வளவுதான். அரை குறைஞ்சிட்டு கால் குறைஞ்சிட்டு முக்கால் படி குறைஞ்சிட்டுலாம் இதெல்லாம் வந்து அவர் தான் சொல்லுவார், என்னது மாங்காய் புளிச்சதோ வாய் புளிச்சதோன்னு பேசாதீங்கம்பாரு.
ம். ம்.
அவர் தான் மாங்காய் புளிச்சதோ வாய் புளிச்சதோன்னு பேசிட்டு இருக்காரு இப்போ.
ம்.
எங்க தம்பி எங்க பார்த்தாலும் வந்து பிள்ளைங்க வந்து பாவம் பதறாங்க, இப்போ போய் குறைஞ்சிட்டு இருக்கு, அதை பேசவே கூடாது.
ம். நேற்றைய தினத்துல மதுக்கடையில வந்து காவலரை அடித்து கொலை பண்ணியிருக்காங்க. மதுரை உசிலம்பட்டி பகுதியில வந்து இது நடந்திருக்கு. இந்த மாதிரியான சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகள் இருக்கும்போது முதல்வர் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை நாங்கள் நிலைநாட்டுறோம், எஸ்சி எஸ்டி ஆக்டுக்கான அந்த இது வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்லாம் பேசுறாரு.
நல்ல வேலை எடப்பாடி மாதிரி நான் இப்பதான் பார்த்தேன். எதில் பார்த்தேன்? இந்த ஸ்டெர்லைட்டை குட்டு சுட்டு கொன்னாங்கன்னு இப்போதான் டிவியில் பார்த்தேன்னு சொன்னாரே, அதே மாதிரி இவர் சொல்லாமல் இருக்காரு.
ம்.
அது வரைக்கும் நீ சந்தோஷப்படு.
புரியுது.
நாட்டில் வந்து வெளி மாநிலத்தில் உள்ளவன் திருடுறான், திருடுறவனை காவல்துறை வந்து பிடிக்குது, பிடிக்கும் போது எதிரி தாக்கி காவல்துறையை அடிக்கிறான். இதெல்லாம் எப்படி நடக்குது? ஏன் நடக்குது? நீங்கள் ஊருக்கு ஊர் திறந்து வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா இந்த டாஸ்மாக்கு, அதை குடிச்சிட்டு அவன் வந்து அவனுடைய நிலைப்பாடே தெரியாம போத மண்டைக்கு ஏறி யாரை என்ன பண்ணு தெரியாம பண்றான் தம்பி.
ம்.
இதெல்லாம் தெரியாம வந்து சட்ட ஒழுங்கு எங்க சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. சட்டம் ஒழுங்கு எங்க சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குங்கிற சட்டம் ஒழுங்கு ஒரு சதவீதம் கூட இந்த நாட்டில் இல்லை. நான் கேட்டா சொல்லுவேன், சட்டம் ஒழுங்குன்னு என்ன தெரியுமா, எப்படி தெரியுமா இருக்கணும்? அன்னைக்கு சொன்னா பத்தி ஐயா காமராஜர் அவர்கள், எனக்கு முன்னாடி என்ன சங்கு ஊதிட்டு போறீங்க, என்ன சொன்னாரு?
ம்.
எனக்கு முன்னாடி என்ன சங்கு ஊதிட்டு போறீங்க, ஏன்னா இது யானா யான் ஊரு, எனக்கு வந்து பாதுகாப்பு தேவையில்லை, மக்களுக்கு போய் பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொன்னார். அப்போ சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படும். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவனாவது வந்து ஒரு காவல்துறை உள்ள வந்துன்னா தம்பி ஊரே வந்து பயந்துட்டு ஓடும். ஒரே ஒரு காவல்துறை, அது வந்து காவலராக இருக்கலாம், இல்லை வந்து தலைமை காவலராக இருக்கலாம், இல்லை ஆய்வாளராக இருக்கலாம், இல்லை வந்து மாவட்ட க கண்காணிப்பாளர் இருக்கலாம். அது கிடையாது. காக்கி சட்டையை பார்த்தாலே ஊர்ல உள்ளவங்களாம் பயந்துக்கிட்டு ஓடுவான். இப்போ எவ்வளோ பெரிய அதிகாரி வந்தாலும் D C, A C, D S P, D I G, I G, D G P யாரு வந்தாலும் அப்புண்டு போறான் தம்பி. ஏன் அந்த நிலைமையை ஆக்கி வச்சிருக்கீங்க நீங்க? எடு அதாவது கோல் எடுத்தா குரங்கு ஆடுமே, அந்த மாதிரி காவல்துறைக்கு உங்களுக்கு வேலையாள வச்சுக்கிறீங்க.
ம்.
காவல்துறை வந்து சுதந்திரமா இந்த மண்ணுல வந்து செயல்பட முடியல தம்பி.
ம்.
சட்டம் ஒழுங்கு எப்படி வந்து கா காப்பாற்றப்படும்? சட்டம் ஒழுங்கு எப்படி சரியா இருக்கும்? காவல்துறையை மக்களுக்கான காவல்துறையா மாத்தணும்.
புரியுது.
இப்போ ஒரு பத்திரிகையாளர் தம்பி சவு சவுக்க வந்து பேசுறது ஏடா கூடமா தான் இருக்கும். யாரு?
ம்.
சவுக்கு சங்கர் எங்களை பத்தி கூட, எங்க அண்ணனை பத்தி கூட ஒரு நாள் இந்த நாடு சிக்கிச்சுன்னா அப்படின்னு நக்கல் பண்ணாரா தம்பி?
ம்.
நக்கல் பண்ணாரு, அது அவர் இயல்புன்னு வச்சுக்க. அவர் ஒரு பத்திரிகையாளர். அவர் வீட்டுல மலம் கலந்த தண்ணி. பாருங்க, இது எங்கெங்க சட்டம் ஒழுங்கு எங்கெங்க இருக்கு? சட்டம் ஒழுங்கு ஸ்டாலின் ஆஸ்பத்திரியில் அதில் கோமா ஸ்டேஜில் படுத்து கிடக்கு. நான் சொல்றது உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன்.
புரியுது, புரியுது.
சட்டம் ஒழுங்கு எங்கே படுத்து கிடக்க? ஸ்டாலின் அந்த மருத்துவமனையில் கோமா ஸ்டேஜில் படுத்து கிடக்கு. இப்போ சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குன்னு சொல்ல முடியுமா? இல்லைன்னா வந்து இருக்கிற காவல்துறையை வந்து தாக்குவானா ஒரு சராசரி மனுஷன்? ஒரு பத்திரிகையாளர் வீட்டில் கொண்டு போயிட்டு எவ்வளவு ச சீர்கேடுகள், எவ்வளவு கொடுமைகள் இந்த மண்ணிலே திரியும்னா எப்படியெல்லாம் நடக்குதுன்னு நீங்களே பாருங்க. சட்டம் ஒழுங்கு இருக்கு.